Taste the Milky Mist ice cream.
Darling mobile உலகின் சூப்பர் ஸ்டார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
50 வருஷம் நினைவுகளெல்லாம் அப்படியே இந்த வீட்டில் இருக்குது. ஏன்னா ஒரு ஆர்டிஸ்டாக இருந்து அப்புறம் ஒரு ஃபேமிலி லேடியாக இருந்து மேரேஜ் பண்ணிட்டு வீட்டு நிறைய ஜனங்க. இப்போ வந்து இப்படி பூட்டி வச்சுட்டு நான் யூஎஸ்ல இருக்கேன். இது மொத்தம் 8 பெட்ரூம்ஸ் இருக்குது.
50 வருஷத்துக்கு முன்னாடி 8 பெட்ரூம்லாம் வாய்ப்பே இல்லை.
இவ்வளவுங்க பெருசாக வெள்ளியில் அவார்டு கொடுப்பாங்க. தூக்கம்.
ஒரிஜினல் வெள்ளி தான்.
ஐயோ ஒரிஜினல் நாங்க ஒரிஜினல் கோல்டு ஒரிஜினல் வெள்ளி தான் கொடுப்பாங்க. அப்போ இப்போதான் கட்டை கொடுத்துட்றாங்க தவிர ஒரு
அப்பா, கட்டை கொடுத்து ஏமாத்திடுறாங்களா இப்போ? எந்த ஒரு விருது வந்து உங்களுக்கு பயங்கர ஒரு ஷாக்கிங்கா இருந்துச்சு, அது ஒரு பெரிய ஒரு திருப்பு முனையா இருந்துச்சு? அப்புறம் உங்க கல்யாணம் எவ்வளவு கிராண்டா நடந்துச்சு?
Midnight night 2 o'clock திடீர்னு ஃபோட்டோ ஸ்டுடியோக்கு போகிறதுன்னா கொஞ்சம் ட்ரெஸ் பண்ணணும் இல்லையா அப்படின்னு.
mid நைட்டா?
இல்லை வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ எடுத்தது. இது எடுத்த டூ வீக்ஸ்க்கு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டார்.
Super super.
இந்த இப்போ எல்லாம் 50, 60ஸ்ல கூட மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. 3 கல்யாணம் 4 கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பசங்க இல்லைன்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். பசங்க இருக்கும்போது கல்யாணம் பண்ணால் அந்த பசங்க லைஃப் பாதிக்கப்படும்.
ஹலோமா, வணக்கம்.
ஹலோ, வணக்கம் வணக்கம், வாங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு இன்டர்வியூ, அதுவும் உங்களுடைய வீட்டில் ஒரு இன்டர்வியூன்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம்,
ஸோ எதனால எவ்வளோ இடம் இருக்கும் போது உங்க வீட்டில் ஒரு இன்டர்வியூ வேணும்னு கேட்டோம் தெரியுமா?
ம்
ஏன்னா டி நகருக்கு வந்து ஒவ்வொரு அடையாளம் இருக்கும்ல. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு நடிகை டி நகர்ல அவ்வளோ ஒரு கெத்தா ஒரு வீடை வாங்கி ஸோ அங்கே ஒரு ஆட்சி செஞ்சிருக்காங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதனால தான் இந்த வீட்டில் ஒரு இன்டர்வியூ எடுக்கணும்னு ஆசைப்பட்டோம்.
ஆமாங்க. 50 வருஷம் நினைவுகளெல்லாம் அப்படியே இந்த வீட்டில் இருக்குது. ஏன்னா ஒரு ஆர்டிஸ்டாக இருந்து அப்புறம் ஒரு ஃபேமிலி லேடியாக இருந்து மேரேஜ் பண்ணிட்டு வீட்டு நிறைய ஜனங்க, என்ன சொந்தக்காரங்க, சிஸ்டர் பசங்க, சின்ன சின்ன பசங்க எல்லாரும் சேர்ந்து வாழ்ந்த வீடு இது.
ஆ அடாடா,
இப்போ வந்து இப்படி பூட்டி வச்சுட்டு நான் யூஎஸில் இருக்கேன் என் பையனோட.
ஓகே,
அப்பப்போ வந்தால் நான் வந்து இந்த வீடு லாக் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு ஃப்ளாட் எடுத்திருக்கேன் நான் சென்ட் மேரிஸ் ரோட்டில்.
சரி சரி சரி. ஸோ அப்போ நீங்களே எப்போச்சும் தான் வருவீங்க இங்கே?
நான் அப்பப்போ வருவேன். கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி வச்சுருக்கேன்னா இன்னும் இதெல்லாம் ரீமாடல் பண்ணணும்.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா அந்த காலத்தில் கட்டின வீடு, அதனால் இந்த வீடு கொஞ்சம் ரீமாடல் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் என் பையனு மருமகள் பேத்திங்க நாங்கள்லாம் அப்பப்போ வருவோம்.
ம்.
ஆனால் ஜாஸ்தி நாங்கள் இருக்கிறது யூஎஸ்ல தான் நான் செட்டில் ஆகி.
ஸோ ஃபஸ்ட்டு வாட்டி உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கோம். எல்லார் வீட்லேயும் இருக்கும்ல, வீட்டுக்கு வந்தோடனே இந்த கண்ணை பறிக்கிற விஷயம்னு. ஸோ rajasree அவங்க வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தா வீடு முழுக்க அவார்ட்ஸ் நிறைஞ்சிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுடைய அவார்ட்ல இருந்தே ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
வாங்க வாங்க.
ஸோ அவார்டுன்னும் போது அது எல்லாருக்குமே அது ஒரு தனிப்பிரியம் இல்லைம்மா. ஸோ நீங்கள் முதன் முதல்ல வாங்கின அவார்டு எது இதில் ஞாபகம் இருக்கா?
நான் முதல் முதல்ல தெலுங்கு படம் நாகேஸ்வராவோட ஆராதனான்னு ஒரு படம் ஆக்ட் பண்ணேன்.
ஆ சரி. ம்.
அப்போ தான் ஆந்திரா போகும்போது காரில் போனோம். ஒரு ஒரு ஊர், விஜயவாடா, நெல்லூர், எல்லா ஊர் போகும்போது அப்போல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெருசாக வெள்ளியில் அவார்டு கொடுப்பாங்க. தூக்கம் ஐயோ ஒரிஜினல் நாங்க, ஒரிஜினல் கோல்டு ஒரிஜினல் வெள்ளி தான் கொடுப்பாங்க.
ஒரிஜினல் வெள்ளி தான்.
அப்போ இப்போ தான் கட்டை கொடுத்துட்றாங்க தவிர ஒரு
அப்பா. கட்டை கொடுத்து ஏமாத்திடுறாங்களா இப்போ?
அப்பெல்லாம் என்னன்னா பெரிய பெரிய வெயிட்டில் கொடுப்பாங்கங்க.
ம் ம் ம்.
அது வாங்கியிருக்கேன் தெலுங்குல ஃபஸ்ட்டு நான் நாகேஸ்வரம் நாங்கெல்லாம் போய்.
சரி.
அதுக்கப்புறம் Kadhalikka Neramillai, அதில் வந்து 100 days function, silver jubilee, அதுவும் 3 லாங்குவேஜில் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
ஆமா ஆமா.
தெலுங்கு, தமிழ், ஹிந்தி. அந்த மூணுத்துலேயும் அவார்டு வாங்கிட்டேன் நான்.
Super super super. So அது அது பாட்டுல வர மாதிரி அந்த ஒரு அனுபவம் புதுமை தான்.
அப்புறம் ஐயோ எல்லாம் அந்த அனுபவத்தை மறக்கவே முடியாது.
ஸோ அது எவ்வளோ அழகா கோர்வையா கோர்த்துருக்குங்களா. இப்பயும் அதை பார்க்கும்போது அதுல ரொம்ப பெரிய ஒரு டான்ஸ் இருக்காது. நீங்க அழகா அப்படி போய் அங்கங்க நிக்கிறது, அந்த நளினமா ஒரு ஸ்ரீனிவாஸ் ஐயாவோட அந்த ஒரு குரலுக்கும் பா என்ன மாதிரியான ஒரு பாட்டு அது. ஒரு 2 வரி கிடைக்குமா?
நானா?
கிடைக்கும் கிடைக்கும்.
ஐயோ வேண்டாம், கடிச்சா நீங்க ஓடி போயிடுவீங்க, இன்டர்வியூ எடுப்பேன்.
இல்ல இல்ல இல்ல, எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஐயோ
நான் ஒரு 2 லைன் பாடுறேன், உங்களோட ரியாக்ஷன் மட்டும் எனக்கு வேணும்னு ஆசைப்படுறேன்.
ஐயோ ஐயோ
ஏன்னா நான் இந்த இன்டர்வியூக்கு புதுமையில ஹோம் டூருக்கு அதுதான் அனுபவம் புதுமை rajasree அம்மாவிடம் கண்டேனே.
ஐயோ அதெல்லாம் கேட்காதுங்க, அதெல்லாம் மறந்து புதுமை.
ஸோ அந்த மாதிரி இருக்கு. ஸோ இதுல நிறைய அவார்ட்ஸ் இருக்கு, பெரிய பெரிய அவார்ட்லாம் இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது எந்த ஒரு விருது வந்து உங்களுக்கு பயங்கர ஒரு ஷாக்கிங்கா இருந்துச்சு, அது ஒரு பெரிய ஒரு திருப்பு முனையா இருந்துச்சு?
நான் வந்து எல்லா அவார்ட்ஸும் வாங்கிட்டேங்க.
ம்.
நான் வந்து வாங்கினதில் இப்போ சொல்லணுன்னா கலைஞர் கருணாநிதி அவர் கையில் 2 அவார்டு வாங்கினேன் நான்.
சூப்பர்.
2 வாட்டி. மேக்கப்பு ஷூட்டிங்லேருந்து அப்படியே போயிட்டு ஒரு இங்கே அண்ணாதுரை அண்ணாவோட இது இருக்கும், அந்த அண்ணா அண்ணா அது அது வந்து அவர் கையால் வாங்கினேன், கலைஞர் கையால்.
ஆமா ஆமா ஆமா, இதோ இருக்கு. ஆ. ஓ, ஓகே ஓகே, சூப்பர்.
நான் அவசர அவசரமாக ஓடி வந்து ஷூட்டிங்லேருந்து மேக்கப் எடுத்துகிட்டு ட்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த மேக்கப்போட வந்து அவர் கொடுத்தாரு. நான் அந்த அவார்டு கூட இப்படி திருப்பி வச்சுருக்கேன், அந்த ஃபோட்டோ காட்டுறேன் உங்களுக்கு.
சரி சரி சரி.
அவர் சிரிச்சார். நியாயமாக பார்த்தா இப்படி கேமரா காட்டணும், நான் இப்படி வச்சுட்டேன்.
ஆ.
அந்த அவசரத்தில் அவர் கையில் வாங்கும்போது கையெல்லாம் நடுங்குச்சு. அப்பெல்லாம் அவங்க இது என்ன.
ம்.
அப்புறமா வந்து ஜெயலலிதா அம்மா கிட்ட mgr அவார்டு வாங்கினேன். 5 சவரன் கோல்டு கொடுத்தாங்க.
அப்பா. ம். அம்மா இப்பெல்லாம் 5 சவரன் கோல்டுனா 2.5 லட்சம் மேல போதேம்மா.
mgr அவார்டு வாங்கினேன்.
ம்.
வாங்கியிருக்கேன். அப்புறம் NT Ramarao gold award வாங்கியிருக்கேன்.
ஓகே.
காந்தாராவதி கங்கணம் போடுவாங்க கோல்டில், அது.
அப்போலாம் அவார்ட்னாவே கோல்டு சில்வர் அந்த மாதிரி தான்.
ஆமாங்க, அப்படிதாங்க கொடுப்பாங்க.
அதுதான் அந்த ஒரு
சில்வரில் பெரிய பெரிய நல்லா வெயிட்டாக கொடுப்பாங்க.
கிலோ கணக்குலாம் கொடுப்பாங்க.
கோல்டுக்குல 5 சவரன்ஸ் 3 சவரன்ஸ் கம்மி இருக்காது.
அப்படி அந்த காலத்தில்
Super super. ஸோ நிறைய அவார்ட்லாம் இப்போ இதெல்லாம் இப்போ ஒன்னொன்னும் 60 வருஷம் 50 வருஷத்துக்கு மேல இருக்கும்ல எல்லாத்தோட வயசும்.
ஒன்று. ஆமாங்க, ரொம்ப அவார்டு போச்சுங்க எனக்கு.
அப்படியா?
வீடு இது பண்ணிட்டு நான் வந்து இங்கே மெயின்டைன் பண்ணுறதுக்கு பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை.
ம்.
நான் யூஎஸ் போனதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறதுக்கு யார்கிட்டயாவது சாவி கொடுத்துட்டு மேனேஜர்கிட்ட க்ளீன் பண்ண சொல்லுவோம். அப்போ நிறைய போயிடுச்சு.
சரி சரி. நிறைய வெள்ளி தங்கம்லாம் கொஞ்சம் காணா போயிருக்கு.
அந்த வெள்ளி வெள்ளி நிறைய போச்சு.
போயிருக்கு. நீங்களே என்ன போன வாட்டி வரும்போது இங்க பெரிய வெள்ளி இருந்துச்சு காணும், அந்த மாதிரி ஷாக்கா இருக்கு உங்களுக்கு ஒரு வாட்டி வரும்போது.
ஐயோ இல்லை, அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ண வைக்கும்போது ஐயோ அல்லூர் சீதாராமராஜு இவ்வளோ ஸ்டாச்சு இருக்கணுமே வெள்ளி, அது காணுமே அப்படின்பேன். அந்த ஃபோட்டோவில் பார்த்தா அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வரும்.
ஓகே. ஸோ பக்கத்துல சாமி ரூமா?
சாமி ரூம் இது.
ஓகே.
சாமி கூட எல்லாம் வெள்ளி சாமும் குத்து விளக்கெல்லாம் உள்ளே வச்சுட்டேன்.
ஆ
ஏன்னா இங்கே யாரும் இருக்கிறது இல்லை, க்ளீன் பண்ணுறதுக்கு சாவி கொடுத்துருவோம் இல்லையா, வீட்டு சாவி.
ஆ ஆ. ஓகே ஓகே ஓகே. அது பெருசா இது பண்றது உங்களுக்கு அந்த டைம்ல வந்து இப்போ அப்பயே கட்டும் போது பயங்கர வாஸ்துலாம் பார்த்து கட்டின வீடா இது?
அதனால இல்லைங்க. இது வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் பக்கத்தில் ஒரு பில்டிங் இருந்தது, அது கூட நல்லா பாக்ஸ் பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும், நியூ டைப் அப்போ அந்த காலத்தில்.
ஆ சரி. ஓ ஓ ஓ.
அது வந்து ஜெமுனா ராணி இல்லை பிளேபேக் ஆர்டிஸ்ட், அவங்க பிரதர் வந்து பில்டிங்கு இது
ஆமா ஆமா. ம். இப்போ டி நகர் அந்த டைம்லயே ஒரு பீக்கான ஏரியா தானா? 70s 60ஸ்லயே?
D நகர் தாங்க, டி நகர் தான் மெயின் அப்போல்லாம்.
யார் யார் வந்து இப்போ நீங்க இங்க வீடு வாங்கும்போது யார் யார் அப்ப இருந்தா இங்க?
இங்கே வந்து நாங்கள் வீடு வாங்கும்போது ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கினோம். இந்த போரூர் சோமசுந்தர் ஸ்ட்ரீட்டுன்னா ஃபஸ்ட்டு rajasree வீடு தான்.
ஓ, நீங்க தான் ஃபர்ஸ்ட். ஆ
அந்த பக்கத்து வீடு, இந்த வீடு, அப்புறம் அந்த பக்கத்தில் கடை இருக்குது கங்கா ஹோட்டல், ரேம்போ ஹோட்டல், அந்த அப்புறம் அங்கே ரேம்போ ஹோட்டல் இருந்தது.
ஆமா. ஆ
இது உஸ்மான் ரோடு அண்ட் கோடம்பாக்கம் கார்னரில்.
ஆ.
அதெல்லாம் நாங்கள் தான் வாங்கினோம்.
இப்போலாம் அங்க வாங்கணும்னா எத்தனை கோடி வாங்கணும் தெரியுமா?
ஐயோ
எப்பா.
அப்படி நாங்கள் வாங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சிரஞ்சீவி அவர் நம்ம வீட்டு மூணாவது வீடு, மூணாவது வீடு.
ஓ,
நீங்கள் போன நேரம் இதே தெருவில் இதே நேரம் போனால் மூணாவது வீடு, இந்த இது மாதிரி போட்டிருக்கோம், அது சிரஞ்சீவி.
இங்க இருந்து மூணாவது வீட்டுல வாங்கினார் அவரும். சரி சரி சரி. ஆ
இந்த ரோடு வந்து தாண்டின உடனே விஜயசாந்தி, விஜயலலிதா, சுமலதா, ntr Ramarao வந்து இந்த சின்ன கேட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ. அடடா, எல்லாம் பெய்க்கான ஆட்கள் எல்லாமே இங்கதான். ம் ம் ம்
இது பெரிய, அப்போ அந்த காலத்தில் இந்த கோடம்பாக்கம் ஓவர் பிரிட்ஜில் இந்த பெரிய கேட்டு சின்ன கேட்டுன்னு இருந்தது.
ம் ம். ஆ.
அந்த சின்ன கேட்டுக்கிட்ட வந்து ntr Ramarao வீடு இருக்குது. அதனால தான் நான்
சரி, எத்தனை பெட்ரூம் அப்ப நீங்க கட்டும்போது எத்தனை பெட்ரூம் பிளான் பண்ணி கட்டுனீங்க?
இது மொத்தம் 8 பெட்ரூம்ஸ் இருக்குங்க.
8 பெட்ரூமா? அப்பா, இங்க பார்த்தா தெரியவே இல்லையே.
ஆனால்
உள்ள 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 பச்சு பச்சு வச்சுக்கிறீங்களா?
நீங்கள் பாருங்கள், கீழே இறங்கிறதுக்கு முந்தி ஒரு வீடு இருக்குது கீழே.
ஆமா.
அது அப்போ கனரா பேங்க்கு லீஸ் கொடுத்துருந்தோம்.
சரிங்கம்மா.
அதில் 2 bedrooms, hall, kitchen, dining hall எல்லாம் இருக்குது இதுக்கு கீழே.
Okay okay.
இப்போ படியேறி வந்தீங்க இல்லையா, இங்கே வந்து இது பெரிய ஹாலு, அந்த ரூம் வந்து ஆஃபீஸ் ரூமாக இருந்தது, பெட்ரூம் பண்ணிட்டோம்.
ஆ. ஓகே.
அப்புறம் இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது.
ஓ, இது என்ன? ஓ.
இங்கே இந்த கிச்சனுக்கு அந்தாண்ட ஒரு பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அங்கே மேனேஜருக்கு கொடுத்துருந்தோம்.
ம்.
அப்புறம் இது மாடி மேலே போனால் அங்கே ஒரு கதவு இருக்கு பாருங்கள், அது ஒரு ரூமு. அப்புறம் இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம், என் பையனோட பெட்ரூம் இது.
50 வருஷத்துக்கு முன்னாடி 8 பெட்ரூம்லாம் வாய்ப்பே இல்லை. பயங்கர பிளான் பண்ணி கட்டிக்கிறீங்க.
அதுதான் இப்போ ஃப்ளாட்டில் இருக்கும்போது சின்ன சின்னதாக இருக்கும்.
ஆ.
இங்கேருந்து போனால் இங்கே சமையல் ரூமு அது இருக்கும்போது நமக்கு பெரிய வீட்டில் பழகிட்டு ஃப்ளாட்டில் என்ன ஆனால் காலத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுவேன்.
அது ஒரு வாழ்க்கை, இது ஒரு <laughs>
ஏன் அமெரிக்கா போனால் என்ன இவ்வளோ பெரிய வீடாக கொடுப்பாங்க யூஎஸ்ல எல்லாம்.
ஸோ இந்த பெருமாள்லாம் பார்க்கும்போது அவருக்கே ஒரு 50 வயசு இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
இது கர்ப்பகுடி தேவஸ்தானம் ரியல் ஃபோட்டோங்க இது.
ஓ ஓ, அப்ப திருப்பதி தேவஸ்தானம் போட்டோவா?
வெங்கல்ராவ் எல்லாம் சீஃப் மினிஸ்டராக இருந்தார் ஆந்திர பிரதேஷில்.
ஆமா ஆமா ஆமா. ஆ
எங்கள் வீட்டுக்காரர் பொலிட்டிஷியன் இல்லையா, தெரியாது.
ஆமா, இப்ப மினிஸ்டராவும் இருந்திருக்காரு, சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்திருக்காரு.
மினிஸ்டராக இருந்தாரா. அப்புறம் ராமாராவ், என்டி ராமாராவ் இருக்கும்போது லீடர் ஆஃப் ஆப்போசிட் பார்ட்டியில் எங்கள் வீட்டுக்காரர் இருந்தார், தலைவர்.
ஆஹா, எதிர்கட்சி தலைவரே. ஆஹா, அப்ப இன்னும் கெத்தா இருந்திருக்குமே உங்களுக்கு அங்க.
ஆமாம். அப்போ என் கல்யாணப்பா அந்த ஃபோட்டோ கொடுத்தாரு அவர்.
பா, சூப்பரா இருக்கு.
பெருசாக ஃபோட்டோ கிளாஸ் போட்டிருந்து.
இது ஆக்சுவலா அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்களா அந்த உள்ள இருக்கிற ஒரிஜினல்?
கிடைக்காது. அந்த கர்ப்பகுடி அந்த இது அது பார்த்தா திருப்பதியில் பார்த்த மாதிரியே இருக்கும்.
ஆ, சூப்பர். எப்படி நடந்துச்சு அந்த டைம்ல உங்க கல்யாணம்? எவ்வளவு கிராண்டா நடந்துச்சு?
Midnight night 2 o'clock.
mid நைட்டா? இது என்ன வித்தியாசமா இருக்கு.
இல்லைங்க, அந்த காலத்தில் வந்து மேரேஜ் எல்லாம் முகூர்த்தம் எல்லாம் பார்த்துக்கிட்டு மிட் நைட்டில் 2 o'clock. நான் வந்து எங்கள் வீட்டுக்கார கண்டிஷன் என்னன்னா, ஆஃப்டர் மேரேஜ் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு, மூவிஸில் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார்.
ஓ சரி, முன்னாடியே சொல்லிட்டாரு.
அப்படிப்பட்ட ஃபேமிலியில் போய் விழுந்தேன்னா அது ஒரு ஃபேமிலி லைஃப்.
ம் ம்.
ஆஃப்டர் மேரேஜ் வந்து இந்த பக்கமே எட்டி பார்க்கல நான் சினிமா பக்கம்.
ஆமா ஆமா, சினிமாக்கே அத்தோட அவ்வளவுதான், நீங்க பாய் சொல்லிட்டீங்க.
யாருக்குமே திடீர்னு கல்யாணம் ஆச்சு.
சரி சரி, ஓகே
Night 2 o'clock NT Ramarao, Nageswararao எல்லாரும் வந்தாங்க, ஜெமுனா எல்லாரும் வந்தாங்க.
ஓகே. நைட்டு உங்களுக்கு மறக்க முடியாத ஃபோட்டோன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போலாம் அந்த மாதிரிலாம் எங்க எங்க நினைச்சாலும் ஃபோட்டோ எடுக்கலாம். அழகா ஒரு ஸ்டுடியோக்கு போயிட்டு பையனை ஒரு ஸ்டூல் மாதிரி நிக்க வச்சு.
அது இந்த ஃபோட்டோ எப்போ எடுத்ததுன்னா,
ஆ
தமிழ்நாட்டில் சட்டமன்றம் இல்லை, அதுக்காக வந்து எங்கள் வீட்டுக்காரர் அங்கே ஹைதராபாத்லேருந்து இங்கே வரும்போது நாங்கள் கெஸ்ட் ஹவுஸில் தங்கும்போது என்னாச்சுன்னா, வரும்போது ஜிகே வேலுன்னு சொல்லிட்டு மவுண்ட் ரோட்டில் எல்ஐசி பில்டிங்கில் இருக்குது ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோ, பெரிய ஃபேமஸ் ஜிகே வேலுன்னு.
ஓகே, அப்போ ஒரு பொலிட்டிஷியனா இது பீக்ல இருக்காரு. ம். ஓ ஓ, சரி.
வரும்போது எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறோம்னாரு. நான் சொன்னேன், ஏய் என்னத்துக்கு ட்ரெஸ்ஸே பண்ணலை, சாதாரணமாக நம்ம வீட்டுக்கு போகிறோம் இல்லையா, திடீர்னு ஃபோட்டோ ஸ்டுடியோக்கு போகிறதுன்னா கொஞ்சம் ட்ரெஸ் பண்ணணும் இல்லையா அப்படின்னேன்.
ஆ <laughs>
இல்லைப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ எடுத்து, இது எடுத்த டூ வீக்ஸ்க்கு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டார்.
சூப்பர் சூப்பர். ஓ,
அது என்னமோ பாருங்கள், அந்த ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னார்.
இது உங்க கடைசி போட்டோ கூட இருக்கலாம் இது.
அதனால தான் கடைசி ஃபோட்டோ கூட இருக்கணும்.
அப்பா, நல்ல ஹெல்த்தா தானே பார்க்க, ரொம்ப நல்ல ஸ்ட்ராங்கா இருக்காரு.
அப்புறம் ஒரு பர்த்டே ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. அது டைம் அவ்வளோதான்.
ஓகே, அப்படி பார்க்கும்போது ஒரு பக்கம் இந்த சிஸ்டம்லாம் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் வந்து ரொம்ப சாம்சங் கம்பெனிக்காரங்களே கொடுத்தா ஆஹா கொடுங்க பொக்கிஷம் மாதிரி இருக்குன்னு வாங்கிப்பாங்க. இது எப்போ வாங்கினது? அப்பயே நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்களா கம்ப்யூட்டர்லாம்?
இது ஐயோ நான் கம்ப்யூட்டர் கற்றுக்கிட்டேங்க.
ஆ
இதே இந்த கம்ப்யூட்டர் வந்து ஃபஸ்ட்டு என் பையன் வந்து கம்ப்யூட்டர் வந்தது இல்லையா புதுசில், காலேஜில் டான் பாஸ்கோவில் படித்தான்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து வைஷ்ணவி காலேஜில் படித்து யூஎஸ் போய் அங்கே தான் டிகிரியெல்லாம் படித்தான்.
ஓகே ஓகே.
அப்போ வந்து புதுசாக வந்தப்போ அம்மா அம்மா கம்ப்யூட்டர் வேணும்னு கேட்டான். என்னடா அவனுக்கு கம்ப்யூட்டர் எதுக்கு இப்போ அப்படின்னாங்க. இல்லைம்மா இதில் மீசை வைக்கலாம் தாடி வைக்கலாம். நீ மீசை தாடி வைக்கிறதுக்கு கம்ப்யூட்டர் வாங்கணுமா? வேண்டாம் வேண்டாம், அப்போல்லாம் காஸ்ட்லி.
ஓ
வேண்டாம் நாங்கள். இல்லை இல்லை அதில் எத்தனோ இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ 19ஸ் 98 என்னமோ 99 அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
எப்போ வாங்கினதுமா இது? ஓகே ஓகே. ஆமா, அந்த டைம்ல தான் இருக்கும் அதெல்லாம். நீங்க இங்க இருந்து மெயில்லாம் பண்ணுவீங்க உங்க பையன் ஃபாரின்ல இருக்கும்போது.
இது அவங்க போன இங்கே கேமரா கூட இருக்கு, நேரம் எடுத்துகிட்டு போயிட்டு இதான் இருக்கு இருக்கு.
ஆ. ஓ, பேசுவீங்களா இங்க இருந்து ஸ்கைப் கால்லாம் பேசுவீங்களா? ஓகே ஓகே.
ஃபேஸில் அப்போல்லாம் இந்த செல்ஃபோன்ஸ் எல்லாம் இல்லை இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
இதில் ஃபேஸில் பார்த்துட்டு இந்த கேமரா பேசுறது.
சூப்பர்.
அப்புறம் பிரிண்ட் அவுட் பண்ணிவிட்டு இமெயில் அனுப்புவேன், அவங்க அனுப்புவாங்க.
அடடா.
என்ன சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்தது, இந்த ஷாப்ஸ் எல்லாம் காலி பண்ணல, கேஸு கீஸு அதெல்லாம் இருந்தது கொஞ்ச நாள். அதுக்கெல்லாம் அவங்க மெசேஜ் அனுப்புவாங்க, நான் லாயர் கொடுக்குறது. அது அதனால நான் கம்ப்யூட்டர் கற்றுக்கிட்டேன்.
சில பேர் கேட்டிருப்பாங்களே, இப்போ ஹஸ்பண்ட் இந்த திரும்ப இந்த செகண்ட் மேரேஜோ அந்த மாதிரி பேச்சுக்கள் எப்பாச்சும் போயிருக்கா? ஒரு எண்ணமோ இல்லை உங்க ஃபேமிலி?
இல்லைன்னா இப்போ செகண்ட் மேரேஜ் பண்ணுறது வந்து தப்பு இல்லை. இந்த இப்போ எல்லாம் 50, 60ஸ்ல கூட மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, 3 கல்யாணம் 4 கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அது தப்பு இல்லை, அவங்கவுங்க இஷ்டம். ஆனால் ஒரு கண்டிஷன், பசங்க பிறக்கலைன்னா, பசங்க இல்லைன்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ம்
பசங்க இருக்கும்போது கல்யாணம் பண்ணால் அந்த பசங்க லைஃப் பாதிக்கப்படும்.
ம்
அது எந்த தாயும் நம்ம யோசனை பண்ணணும்.
அம்மா, இப்போ நிறைய அவார்ட்ஸ்லாம் இருக்கு உங்களுக்கு. இந்த பக்கம் mgr ஐயாவோட இதுலாம் இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது
அப்புறம் Shivaji அவரது பார்க்கலையே நீங்கள்?
பார்க்கலையே, காட்டுங்க பார்ப்போம்.
ஐயோ, Shivaji இது எனக்கு அவர் பர்த்டே இதுக்கு ராம்குமார் பிரபு எல்லாம் கூப்பிட்டு Shivaji யோட இது கொடுத்தாங்க, எனக்கு அவார்டு கொடுத்தாங்க.
ஓ, Shivaji ஐயா. ஆ. ஓ,
அவர் ஃபோட்டோ இது, அந்த ஃபோட்டோ கூட
நீங்க இங்கேயே பாருங்களேன், எத்தனை சீஃப் மினிஸ்டர் இருக்காங்க. கலைஞர் ஐயா, ஜெயலலிதா அம்மா, எடப்பாடி பழனிசாமி, கவர்னர் இருக்காரு, என்டி ராமராவ்,
2 கவர்னர் இருக்கார் பாருங்க, இங்க ஒரு கவர்னர் இருக்காரு.
ரோசையாவும் இருக்காரு.
ரோஷையா அவரை பற்றி சொல்லலையே, அவர் எங்கள் வீட்டுக்காரங்க ஃப்ரெண்டு.
ஓ அப்படியா, ரொம்ப நெருக்கம்.
என்ன ரோஷையா அவர் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்து, எம்மா பவனாவா உங்கள் பையனை கூப்பிட்டுட்டு வான்னு சொன்னாங்க.
ஆ
என் பையனை கூப்பிட்டுட்டு இதுக்கு போனேன் நான். அவர் இது
சரி சரி சரி, சூப்பர்மா. ஸோ ஃபைனலாக இப்போ என்னென்ன விஷயம் மாற்றணும்னு ஆசைப்படுறீங்க இந்த வீட்டில்? ஒரு 50 வருஷத்து வீடு, என்ன விஷயம் மாற்றணும்னு ஆசைப்படுறீங்க?
பசங்க அவங்க இஷ்டம், அவங்க என்ன பண்ணுவாங்களோ அவங்கவுங்க இஷ்டம். நம்ம டர்ன் முடிஞ்சு போச்சு, நெக்ஸ்ட் அவங்க இஷ்டம்.
சரி சரி, ஓகேம்மா ஓகேம்மா. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றிம்மா.
ஓகே, தேங்க்யூங்க, thank you, நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
Thank you thank you, ரொம்ப நன்றி.
Taste the Milky Mist ice cream.
Darling mobile உலகின் சூப்பர் ஸ்டார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.